எங்க எங்க இருந்து வரா? இவ மாவாக்காரி வாசல்ல வந்து காத்து கிடக்கா, இவளுக்கு தெரியாதாக்கும். இந்த வழி எங்கேயும் போயிருக்காளா என்ன? வீட்டுல ஆளை காணும். அள்ளி இருக்கிறது இருக்கட்டும், அவ அவ புருஷக்காரன் கூட ஆஸ்பத்திரிக்கு போனா. ஆமா நீ என்ன இங்க வள்ளிய தேடிக்கிட்டாலே? உன் மவ வந்து வாசல்ல நிக்கிறா. என்ன சொல்லுதியே? என் மவ வந்திருக்காளா? சின்னவளா பெரியவளா? மகாதான் அவ புருஷனோட வந்து நிக்கிறா. ஆமா என்ன இது, உன் மவ கறி வெள்ளை சேலையை கட்டிட்டு வந்து நிக்கிறா? என்ன சொல்றியே, வெள்ளை சேலை கட்டியிருக்காளா? ஆமா என்னத்துக்கு? நான் ஒண்ணும் சொல்லலப்பா, நமக்கு என்னத்துக்கு வம்புன்னு. குடும்பத்துல உள்ள எல்லாரும் வெள்ளை துணியை போட்டுட்டு வந்து நிக்காவளே, என்னத்துக்கு? அட பாவி மவளை கெடுத்தாலே கேட்ட, இது நல்லவா இருக்கு? புருஷனும் பொண்டாட்டியும் வர்றவோ நல்ல பட்டை கிட்ட உடுத்தி நல்ல கண்ணுக்கு லட்சணமா வர வேண்டாமா? வெள்ளை சேலையை கட்டிட்டு வந்திருக்கலா, என்ன எதுன்னு போய் பாக்கேன். தெரியலடி, வேத கோயிலுக்கு கண்டு போனாவளோ என்னமோ, வெள்ளை துணியை போட்டுட்டு வந்து நிக்கா. நீ போய் பாரு. சரிக்கா, என்னத்த சொல்ல, இப்ப உள்ள பிள்ளைகளெல்லாம் அவ இஷ்டத்துக்கு தான் துணிமணியை உடுத்துதாவோ, ஏதாவது சொல்ல முடியுதா என்ன? அவள இதெல்லாம் சகஜம், கலர் எல்லாம் பார்க்க மாட்டாவோ. நம்ம தான் கலர் துணியை போடணும் போ. அவளுக்கு வெள்ளையாவது கணக்காவது நாலாவது நட்சத்திரமாவது. சரி போய் என்னன்னு பாரு. சரி.
என்ன மகாச்சித்தி, அப்பவே சொன்னேன் ஆச்சிக்கு போன போட்டு வரலான்னு, கேட்டியா? இப்ப போய் ரூம் ரூமாட்டு ஆடிக்கிட்டு இருக்க.
ஏ ஐயா ஜாக்சனு, ஏ தங்கம், நீயுமா வந்த? மகா எங்க?
என்ன ஆச்சி, உங்களை மகாச்சித்தி ரூம்ல போய் தேடிட்டு இருக்காங்க. ஆமா எங்க போயிட்டீங்க? சொல்லாம கொள்ளாம வீட்டை வர திறந்து போட்டுட்டு போயிருக்கியே.
அடேங்கப்பா, நீ எப்ப வந்த? ஒன்னு நான் கவனிக்கலையே.
ஆச்சி, நாங்க எல்லாரும் சேர்ந்து தான் வந்தோம். அப்படியே இங்க வந்துட்டு அப்படியே சர்ச்சுக்கு போயிட்டு அப்படியே வீட்டுக்கு போக போறோம் தெரியுமா? உங்களை பார்த்துட்டு போலான்னு தான் வந்தோம். இன்னைக்கு ஈஸ்டர்ல, அதனால நாங்க எல்லாரும் வந்திருக்கோம். உங்க பின்னாடி திரும்பி பாருங்க, நீங்க இன்னும் பாப்பாவை பார்க்கலையே.
மாப்பிள வாங்க மாப்பிள, நல்லா இருக்கீங்களா? மகா எப்படி வந்த? என்ன சர்ச்சுக்கு போறியேன்னு சொல்லிட்டு இருக்கா?
ஏமா போக கூடாதா?
இல்லட்டி மகா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இல்லை வெள்ளை புடவைய கட்டிக்கிட்டு வந்திருக்கியே, இன்னைக்கு என்ன என்ன விசேஷம்?
ஏம்மா இன்னைக்கு ஈஸ்டர்ல, அதனால பசங்களாம் சர்ச்சுக்கு போகும்போது மகாச்சித்தி நீயும் வான்னு கூப்பிட்டுச்சு, அதான் கிளம்பி வந்தோம். சரி உன்னை பார்த்துட்டு அப்படியே போலாமேன்னு இருந்தோம். ஏமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா கேட்டேன். சாமி கும்பிடுறதுல எந்த சாமியை கும்பிட்டா என்ன, எல்லா சாமியும் கும்பிட்டுக்க வேண்டிதான்.
ஐயோ அத்தை, உங்க நுனி நாக்கு தான் சொல்லுது. நான் மகாவை கூட்டிட்டு எங்கேயும் போகல, நீங்க தேவையில்லாம கவலைப்படாதீங்க, அவ சும்மா உங்களை கலாய்க்கிறா.
இல்லை அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சும்மா கேட்டேன். இப்போ கோயிலுக்கு போகிறதுனா எல்லாரும் சேர்ந்து போனா நம்ம ஏற்றுக்கிறோம்ல, அதை மாதிரி தான் சர்ச்சுக்கு போகிறதுலையும் அவ விருப்பப்பட்டேன்னா கூட்டிகிட்டு போங்க. நான் என்ன வேண்டாம நான் சொல்ல போகிறேன்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த வெள்ளை புடவையை கட்டிட்டு வந்திருக்காளேன்னு தான் பார்க்குறேன்.
என்ன மணி, எந்த காலத்துல இருக்க? வெள்ளை புடவை அது இதுன்னுக்கிட்டு. அது மட்டுமா, இதுல கோல்டு கலர்ல டிசைன்லாம் போட்டிருக்கு. நீ வந்தியா பாப்பாவை தூக்குவியா? அதை விட்டுப்பட்டு சும்மா எதையாவது சொல்லிக்கிட்டு.
ஆமாட்டி, அதுல என்ன இருக்கு? இந்த சாஸ்திர சம்பிரதாயம் எல்லாம் பார்த்தே பழக்கப்பட்டவா நானு. அதனால அப்படி சொல்லிவிட்டேன். மனசுல எதையும் வச்சுக்காதீங்க. இப்ப யாரு பாக்குறா? ஆக்சுவலி சரி பாப்பா, உங்களுக்கு தாத்தா ரூம்ல முட்டாய் வாங்கி வச்சிருக்கேன், போய் சாப்பிடுங்க. இப்ப ஏதாவது குடிக்கிறதுக்கு எடுத்துட்டு வரேன். சரியாச்சி.
என்னத்த ஏதாவது ரகசியம் சொல்லணுமா?
என்னத்த மாப்பிள்ள சொல்ல போறேன், மனசுக்கு என்னமோ மாதிரி இருக்கு. நேத்து மகா போன்ல சொன்ன உடனே எனக்கு திக்கு திக்குன்னு இருந்துச்சு. இந்த ருக்கு திருந்தவே மாட்டாளா, ஏன் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா?
என்னத்த செய்யறது, எல்லாரும் ஒரே மாதிரியா இருப்போம். ஒருத்தி இப்படி இருக்கா, ஒருத்தி வேற மாதிரி இருக்கா. நீங்க தான் அவளை எப்படியாவது வழிக்கு கொண்டு வரணும். ஆனா நீங்க இப்ப எதுவும் பண்ண வேண்டாம். நீங்க எதையாவது சொல்ல போய் அவ மண்டையில எதையாவது ஏத்திக்கிட்டானா என்ன செய்யறது? கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. கூடிய சீக்கிரம் அவ மாறுவா, இல்ல நாங்க மாத்துவோம்.
நீ என்னடி எதுவுமே சொல்லாம சிரிச்சுக்கிட்டு இருக்க?
நான் என்னத்தம்மா புதுசா சொல்லிட போறேன்? அவர் சொல்றது தான் நானும் சொல்ல போறேன். ஏம்மா கூடிய சீக்கிரம் அவளை மாத்துறோம். அது வரைக்கும் நீ பொறுமையா இருமா, நீ எதுக்கும் பயப்படாத. ஆனா ருக்கு மாறிட்டானே நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆனா அவ மண்டைக்குள்ள இப்படி ஒரு புத்தி இருக்குன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கலாமா? ஏமா இப்படி இருக்கா? என்னால அவளை புரிஞ்சிக்கவே முடியல. ஆனா அவ ஏன் தங்கச்சி, ஓ மவ, அவளை கண்டிப்பா நான் மாத்துவேம்மா, நீ கவலைப்படாத.
அவ மாறிட்டானா எனக்கு அதுவே போதுமட்டி. நீங்க எல்லாரும் சந்தோஷமா ஒரே குடும்பமா இருக்கணும். ஏண்டா அவ மண்டையில இப்படி பிசாசு போய் நின்னுக்கிட்டு பணம் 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 சொத்து சொத்துன்னு பேச சொல்லுதோ தெரியல. மோனே, நான் சொல்றேனேன்னு தப்பா நினைக்காதீங்க. அவளுக்கு கிறுக்கு தான் பிடிச்சிருக்கு. அவளை எப்படியாவது மாத்தணும். உங்க அண்ணங்கிட்ட வீட்டை மாத்த சொல்லிடாதீங்க. அவரு சந்தோஷமா இருக்கட்டும். என்னதான் இருந்தாலும் எங்க வீட்லயுமே இங்க தலை பிள்ளைக்கு தான் வீடுன்னே சொல்லுவாங்க. அது எல்லார் குடும்பத்திலையும் இருக்கிறது தானே. உங்க தம்பிக்கிட்ட கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க, அவரு புரிஞ்சுக்குவாரு. இவ இப்படியெல்லாம் நாடகம் போட்டு இந்த குடும்பத்தை பிரிக்க நினைக்கிறத நினைச்சா எனக்கே அவமானமா கேவலமா இருக்கு.
ஐயோ அத்தை, இதெல்லாம் நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க. எல்லாத்தையும் கூடிய சீக்கிரம் நாங்க மாத்துறோம். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க.
இங்க பேசுறது மனசுக்கு ரொம்ப ஆறுதலாவும் சந்தோஷமாவும் இருக்கு. நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கணும். எல்லாரும் ஒரே குடும்பமா சந்தோஷமா இருக்கணும். சரி சரி, நின்னுக்கிட்டே இருக்கீங்களே, வாங்க உட்காருங்க. போய் முதல்ல காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன். மகா, குழந்தைய படுக்க வை, உனக்கு காஃபி எடுத்துட்டு வரேன்.
சரிம்மா.
என்னங்க உங்க அண்ணனை வர சொன்னீங்களா?
ஆமா ருக்கு, சொல்லிருக்கேன், அண்ணன் வரட்டும்.
ஏங்க இதுதான் நமக்கு கிடைச்சிருக்கிற நல்ல சந்தர்ப்பம். இப்பதான் என் அக்காவும் இங்க இல்ல, உங்க ஜான் அண்ணனும் இங்க இல்ல. ரெண்டு பேரும் எங்க போயிருக்காங்கன்னு தெரியல. ஒருவேளை எங்க அம்மா வீட்டுக்கு போனாலும் போயிருப்பாங்கங்க. இந்த சந்தர்ப்பம் தான் உங்களுக்கு கிடைச்ச சந்தர்ப்பம். உங்க அண்ணன்கிட்ட எப்படியாவது பேசுங்க. உங்க அண்ணன் சரின்னு சொல்லிடுவாருன்னு தான் நான் நினைக்கிறேன்.
பாப்போண்டி, உன் ஆசைய நிறைவேற்றுறது தானே என் வேலை. அதை விட்டா வேற என்ன? இங்க பாரு, எதுக்கும் கவலைப்படாத. நான் அண்ணன் கிட்ட பேசுறேன். அண்ணன் என்ன சொல்லுவானோ தெரியல. ஆனா ஜான் அண்ணன் இல்லல்ல, அதனால ஒருவேளை இவன் டக்குன்னு சரின்னு சொன்னாலும் சொல்லிடுவான்.
ஏங்க நாம என்ன சும்மாவா விட போறோம்? அதான் பதிலுக்கு பெங்களூர் வீட்டை தரேன்னு சொல்லியிருக்கோம்ல, பின்ன என்ன சரின்னு தான் சொல்லுவாரு. ஏங்க எனக்கு இந்த வீடு தாங்க ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம குழந்தை இங்கே தான் பிறக்கணும், நாம இங்கே தாங்க சந்தோஷமா இருக்கணும். அதை புரிஞ்சு மனசுல வச்சுக்கிட்டு கேளுங்கங்க. எடுத்த உடனே டக்குன்னு மேட்டர் போட்டு உடச்சிடாதீங்க. முதல்ல இன்னைக்கு ஈஸ்டர்ல அதுக்கெல்லாம் வாழ்த்து சொல்லுங்க. அப்புறமா நிதானமா ஆரம்பிங்க, சரியா?
ஓய், ரொம்ப தான் தேறிட்ட போல, எனக்கே சொல்லி கொடுக்குறியா?
அப்படி இல்லைங்க, அவசர குடுக்கியா எதையாவது சொல்லி டொம்முன்னு போட்டு உடைச்சிட்டியேனா அப்புறம் உங்க அண்ணன் அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டாருன்னா சங்கடமா இருக்கும்ல, அதான் சொன்னேன். சரி சரி, அவர் வந்த உடனே நிதானமா பேசுங்க. நான் ரூமுக்கு போறேன். நான் இங்க இருந்தா நான் தான் சொல்லிக் கொடுக்குறேன்னு அவருக்கு தோணும். அப்புறம் சரின்னு சொல்றத கூட மாட்டேன்னு சொல்லிடுவாரு.
சரி சரி, நீ கிளம்பு, நான் பாத்துக்கிறேன்.
சரிங்க.
பாவம் ருக்கு, இது வரைக்கும் எதையும் ஆசைப்பட்டு அவ கேட்டதில்ல. என்னமோ இந்த வீட்டு மேல இவளுக்கு அலாதி பிரியமா தான் இருக்கு. சரி, அண்ணன் கிட்ட கேட்டு பாப்போம். அண்ணன்ட்ட கேக்குறதுக்கே என்னமோ மாதிரிதான் இருக்கு. சரி பாப்போம் என்ன சொல்றான்னு. அண்ணே, என்ன படு ஹேண்ட்ஸமா இருக்க? ஹாப்பி ஈஸ்டர்னே. ஹாப்பி ஈஸ்டர்டா. என்னடா எதுக்காக தனியா பேசணும்னு கூப்பிட்டுருக்க? அப்படி என்ன விஷயம்? அதெல்லாம் ஒண்ணு இல்லண்ணே, சும்மா ஒரு சாதாரண விஷயம்தான். ஆனா அதை எப்படி சொல்றதுன்னு தான் தெரியல. இல்லண்ணே, அதை எப்படி சொல்றதுன்னே தெரியல. உம் ஒரு மாதிரி இருக்குண்ணே. என்னடா எதுவும் பணம் கிணம் வேணுமா? என்னன்னு சொன்னா தானே புரியும். நீ பிசாட்டி எதையாவது கற்பனை பண்ணிக்கிட்டா எனக்கு என்ன தெரியும்? இல்லண்ணே, அப்பா இந்த வீட்டை உன் பேருக்கு எழுதி கொடுத்துருக்காங்கல்ல, அதனால இந்த வீட்டை நீ ஏன் பேருக்கு மாத்தி தரணும்னே. நான் உனக்கு அப்பா எனக்கு கொடுத்த பெங்களூர் வீட்டை தந்துடுறேனே. அண்ணே, என்னண்ணே ஒரு மாதிரி பாக்குற? நான் ஏதாவது தப்பா சொல்லிட்டேனா? அண்ணே, என்னடா திடீர்னு இப்படி சொல்ற? எதுக்காக இப்ப இது உனக்கு? நாம எல்லாரும் சேர்ந்து தானே இருக்கோம். இப்ப என்ன பிரச்சனை திடீர்னு இந்த வீட்டை உன் பேர்ல மாத்த சொல்ற? அதுவும் பெங்களூர் வீட்டை என் பேருக்கு மாத்தி தரேங்கிற. பதிலுக்கு பதிலா என்னத்துக்குடா அப்பா எழுதி வச்சத நாம எப்படிடா மாத்த முடியும்? அதுவும் இல்லாம எதுக்குன்னு தெரியாம இப்படி திடுதிப்புன்னு சொல்ற, என்ன அவசரம் உனக்கு? இல்லனே, என் பொண்டாட்டி ஆசைப்படுறா, அவளுக்காக. அவ மாசமா வேற இருக்கால, அதனால அவ ஆசைக்காக பதிலுக்கு பதில் தானே, இதுக்கு அது அப்படி மாத்தி கொடுக்கலான்னு கேக்க கேக்குறேனே. நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காத. அறிவு கட்டத்தனமா உளறிக்கிட்டு இருக்க. பொண்டாட்டி சொல்றதுக்கெல்லாம் ஆடுறியா? என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்க? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல? அவ நம்ம குடும்பத்தை பிரிக்கணும்னு கங்கணம் கட்டிக்கிட்டு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கா. அவ சொல்றபடியெல்லாம் ஆடுறியா? அறிவு கட்டத்தனமா ஏன்டா அப்படி நடந்துக்கிற? நீ என்கிட்ட இப்படி கேட்டிருக்கவே கூடாது. இதுக்கு முன்னாடி நீ என்ன ஆசைப்பட்டாலும் நான் உனக்கு கொடுத்துருக்கேன். ஆனா கண்டிப்பா இது நடக்காது. ஏன் தெரியுமா? இது அப்பாவா ஆசைப்பட்டு யார் யாருக்கு என்னன்னு எழுதி வச்சது. அப்பா எழுதி வச்சத நாம மாத்துறது தப்பு.
என்ன குழந்தை இது? என்ன பழக்கம் இது?
அண்ணி
வாய மூடுங்க. என்ன நீங்க அண்ணியா நினைச்சிருந்தா இப்படி ஒரு பேச்சு பேச மாட்டீங்க. என்ன பழக்கம் இது? அவ சொல்றதுக்கெல்லாம் நீங்க ஆடுவீங்களா? எப்படி உங்களுக்கு இப்படி எல்லாம் கேக்குறதுக்கு மனசு வருது? ஏங்க, இந்த வீடு எங்களுக்கு பெருசு இல்லதான், உங்களுக்காக நாங்க மாத்தி கொடுக்கலாம் தான். ஆனா இது மாமாவே ஆசைப்பட்டு எழுதி வச்சது. அதுக்காக ஒவ்வொருத்தரும் நினைக்கிறதுக்கு தக்கன மாத்திக்க முடியுமா? என்ன எண்ணம்? அவ தான் பேசுறானா, அத வெக்கமே இல்லாம இங்க வந்து கேக்குறீங்க. குடும்பத்தை பிரிக்கிறதுக்காக அவ திட்டம் போடுறா. அவ சொல்றபடியெல்லாம் நீங்க நடந்துக்கிறதுக்காக எப்ப இப்படி மாறுனீங்க? நீங்க இப்படி மாறுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கல.
அண்ணே, அண்ணி தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க. வாய மூடுறா. அவ சரியா இன்னைக்கு தான் பேசியிருக்கா. இங்க பாரு, நாம ஒரே குடும்பமா அண்ணன் தம்பிக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லாம இத்தனை நாளும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்துதான் போய்கிட்டு இருந்தோம். ஆனா உன் பொண்டாட்டி அதுல மொத கல்ல வீச ஆரம்பிச்சிட்டா. இங்க பாரு, நீ சுதாரிச்சு முழிச்சுக்கோ. இல்ல நாம அண்ணன் தம்பி பிரியற நிலைமை வந்துட போகுது. அத நான் எதிர்பார்க்கவும் இல்ல, அத நான் விரும்பவும் மாட்டேன். நாம எப்பவும் ஒரே மாதிரி ஒத்துமையா இருக்கணுங்கிறதான் ஏன் ஆசை. உன் பொண்டாட்டி வீசின கல்லுல முழிச்சுக்க வேண்டியது நீ. மாட்டிக்கிட்டு எல்லாரையும் குடும்பத்தை பிரிச்சிடாத. அவ ஏற்கனவே நம்மளை பிரிக்கிறதுக்காக திட்டம் போட்டு உள்ள வந்திருக்கா. இப்ப நீ மட்டும் முழிச்சுக்கல, கடைசி வரைக்கும் நம்ம குடும்பம் ஒன்னே சேராது. புரிஞ்சு நடந்துக்கோ. என்னனே இப்படி பேசுற? அவ நம்மளை பிரிக்கணுங்கிறதுக்காக இப்படி சொல்லலனே. அவளுக்கு இந்த வீட்டுல இருக்கணும்னு ஆசை, அதுக்காக தானே கேட்க சொன்னா. அதுவும் உனக்கு விருப்பம் இருந்தா தான் கொடுக்க சொன்னானே. வாய மூடு. நீ அவ பேச்ச கேட்டு ஆட ஆரம்பிச்சுட்ட. இல்ல ஜேம்ஸ், நான் இப்ப சொல்றதுதான், நீ முழிச்சுக்கிட்டா சந்தோஷமா வாழ்நாள் பூரா இருப்ப. இல்ல இந்த குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு நீயும் உறுதுணையா மாறிடுவ. இங்க பாரு, நான் சொல்றத கேட்டு நடந்துக்கோ. அவ்வளவுதான் நான் உனக்கு புத்திமதி சொல்றது. இதுக்கு மேல எனக்கு உன்கிட்ட பேசுறது விருப்பம் இல்ல. எடி வா போவோம். அண்ணே, நான் சொல்றது கேளுனே. அவ அப்படிப்பட்டவ கிடையாது.
வாய மூடுங்க குழந்தை. இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேச வேண்டாம். யாரு எப்படிப்பட்டவங்கன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏங்க வாங்க போலாம்.
இங்க பாருடா, அவ சரியான விஷம். அவளை பத்தி உனக்கு சரியா தெரியல. கூடிய சீக்கிரம் தெரிய வரும்போது நீ தாங்க மாட்ட. அண்ணன் சொல்றத கேட்டு நடக்கிறதா இருந்தா நட, இல்ல ஓ இஷ்டம். நான் வரேன்.
என்ன இருக்கு தரையை தொட்டு பார்த்துக்கிட்டு இருக்க? ஆமாத்த, பளபளன்னு இருக்கே இந்த வீடுன்னு தொட்டு பார்த்துட்டு இருக்கேன். நீங்க என்ன இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க? ஆ, ஈஸ்டர்ல என்ன ஹாப்பி ஈஸ்டர் த. என்ன இன்னைக்கு பிரியாணி மனம் தூக்குது? ஆமா பிரியாணி தான், ஆனா நீ சாப்பிட மாட்டியே, அந்த ஒரே வருத்தம் தான் எனக்கு. அதுக்கு என்னத்த, சாப்பிட்றவங்களுக்கு கொடுங்க, எனக்கு பிடிச்சதை நான் சமைச்சு சாப்பிட்டுக்கிறேன். கடவுளோட படைப்பை பாத்தியா இருக்கு? என்னதான் இருந்தாலும் மனுஷன் ஆறறிவு படைச்சவன்னு சொல்லிக்கிறோம், கடைசியில ஆறடி நிலம் கூட சொந்தம் இல்லாம போயிருது. எல்லாரும் மண்ணுக்கடியில தான் போக போறோம். ஆனா இந்த மனுஷங்க அதுக்குள்ளேயும் ஆடுற ஆட்டம் இருக்கே, அப்பப்பா தாங்க முடியல. ஆமாத்த, ஒருத்தன் பரம்பரை பணக்காரனா பிறக்கிறான், ஒருத்தன் பிறக்கும் போதே பிச்சைக்காரனா பிறக்கிறான், ஒருத்தன் அப்படி இல்லாம இப்படி இல்லாம பிறக்கிறான். ஆனா என்ன செய்யறது, எல்லாத்தையும் ஆட்டி வைக்கிறது பணம் ஒண்ணுதானே. அத அப்படி இப்படி எப்படினாலும் சம்பாதிக்கலாம்னு நினைச்சா அந்த பணம் எல்லாத்தையும் செய்யும்ல. ஆமா ஆமா, பரம்பரை பணக்காரனுக்கு புத்தி என்னமோ அப்படியே தான் இருக்குது. ஆனா இந்த இடையில வர்றான் பாரு, அவன் போடுற ஆட்டம் இருக்கே, அப்பாடா சாமி, தாங்கவே முடிய மாட்டுக்கு. ஆமா ஆமா ஆமா, பரம்பரை பணக்காரன் புத்தியை விட இந்த இடையில இருந்து பணத்தை எப்படியாவது தான் பக்கம் தக்க வச்சுக்கணும்னு நினைக்கிறான் பாருங்க. அவன் ரொம்ப அறிவாளியா இருப்பான். அவனோட அறிவை ஏத்துக்க முடியாம இந்த பணக்காரன் முழி முழின்னு முழிக்கிறான் தே. ஒரு கூட்டம் அப்படித்தான் கூட்டு குடும்பமா இருக்கிறத எப்படிலாம் செதைக்கலான்னு நினைச்சு அலையுதுங்க. ஆனா தூங்குறவனை எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கவனை எழுப்ப முடியுமா? முடியாதுல்ல. அதான் சாது மிரண்டால் காடு கொள்ளாதேன்னு சொல்லுவாங்க. எத்தனை காலத்துக்குன்னு பாப்போம். அடிக்கிற அடி குடுக்கிற குடுவும் தாங்க முடியாம தூங்குற மாதிரி நடிக்கிறவன் ஒரு நாள் ஓடுவான் பாரு ஓடுவான் பாரு, திரும்பி வரவே முடியாத அளவுக்கு ஓடி போயிடுவான். ஆமாத்த, நீங்க சொல்றது சரிதான். ஆனா கூட்டு குடும்பங்கிறது எத்தனை நாளைக்கு? குடும்பம் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அத்தை மாமா அம்மா அப்பான்னு சேர்ந்து இருக்கிற வரைக்கும் தானே. கட்டடத்தோட அஸ்திவாரம் ஆட்டம் கண்டுடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் எதுவுமே பண்ண முடியாது. எல்லாரும் நினைக்கிறாங்க இருக்கு, இது இன்னைக்கு போட்ட அஸ்திவாரம் மாதிரி நம்ம காலை வச்ச உடனே அப்படியே இடிஞ்சு அப்படியே விழுந்துரும்னு. ஆனா இந்த அஸ்திவாரம் எப்படி போட்டதுன்னு இப்போ வந்து உங்களுக்கு தெரியாது. பழசா இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அவ்வளவு சீக்கிரம் இது ஆட்டம் காணாது. என்னத்த இதான் வேத வாக்கியமா? நேத்து சர்ச்சில் இதை தான் சொன்னாங்களா? ஆமா இருக்கு, சர்ச்சில் மட்டும் இல்ல கோயில்லையும் தர்காலையும் கூட நல்லதை தான் சொல்றாங்க. எடுத்துக்கிறவங்க எடுத்துக்கிறாங்க, எடுத்துக்கவே கூடாதுன்னு நினைக்கிறவங்கள என்ன செய்யறது?
சிலரு கண்ணை மூடிக்கிட்டு உலகமே இருட்டுன்னு நினைப்பாங்களாம். அந்த மாதிரி தான் இருக்கு. அவங்கள ஒன்றும் பண்ண முடியாது. அடிபட்டு தான் திரும்ப மேலே வரணுமா இருக்கும். நம்ம என்ன பண்றது? சூப்பர் த, என்னமா பேசுறீங்க தெரியுமா? அப்படியே உங்களை கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கொடுக்கணும் போல இருக்கு. ஆனா என்ன செய்யறது, கீழே உட்காந்துட்டு நான் எந்திக்க முடியல. ஆத்திருக்கு இந்த சின்ன வயசுல கீழே உட்காந்துட்டு எலும்ப முடியாம போயிடாம அப்புறம் ரொம்ப கஷ்டம். அப்புறம் உன்கிட்ட ஒன்று சொல்லணும்னு நினைச்சிருக்கு. அண்ணனையும் தம்பியும் பிரிச்சிடலான்னு புதுசா ஏதோ திட்டம் போட்டிருக்க போல. இங்க பாரு, நேரடியாவே சொல்றேன், நீ நினைக்கிற எதுவும் நடக்காது. பாதிக்கப்பட போறது நீதான். நீ எல்லாருக்கிட்டையும் திருந்துற மாதிரி நடிக்கலாம், ஆனா என்கிட்ட அது நடக்காது. இங்க பாரு, நல்ல நல்ல நல்லதா சொல்றேன், ஒழுங்கா கேட்டு புரிஞ்சு நடந்துக்கோ. நீ நல்லவளா இருந்தா இந்த குடும்பம் உன்னை நல்லவளா பாத்துக்கும். அதே இதுல நீ கெட்டதும் கேடும் பண்ணணும்னு நினைச்ச அப்புறம் நான் மட்டும் இல்ல, இந்த குடும்பத்துல உள்ள மொத்த பேரும் உன்னை அடிச்சு துரத்த தயங்க மாட்டாங்க. ஞாபகத்துல வச்சுக்க. வர்றேன். ஓ மாமியாரே, அப்போ இத்தனை நாள் என்னை பத்தி தெரிஞ்சுதான் தெரியாத மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தீங்களா? பரவாயில்லையே, மாமியாரும் மருமகளும் நடிப்புல ஒரே மாதிரி இருக்கும். சூப்பர் த. இப்ப சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. எப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்துமையா இருப்பாங்களா? இந்த கூட்டுல கல்ல தூக்கி முதல்ல எறிகிறேன். முதல்ல அண்ணன் மாதிரியும் தம்பி மாதிரியும் பிரிக்கிறேன். அப்புறம் தான் இந்த சொத்து எனக்கு கிடைக்கும்னா அதுக்கும் நான் ரெடி. அதையும் பார்ப்போம். உன்னால ஒரு செங்கலை கூட ஆட்ட முடியாதுடி. இப்ப சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. இத்தனை நாளும் நீ என்னை பார்த்த விதம் வேற, இனிமே பார்க்க போற விதம் வேற. நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன். இந்த குடும்பத்தில இருந்து ஒரு செங்கலை கூட உன்னால கழட்டிட்டு போக முடியாது. உன்னால முடிஞ்சதை பாரு.
மாமியாரே, என்கிட்டயவே சவாலா? அதையும் பாப்போம்.
ஓ, என்னை பத்தி தெரிஞ்சிருச்சா? தெரிஞ்சுதான் இத்தனை நாளும் நடிச்சுக்கிட்டு இருந்தீங்களா? இனி வைக்கிற ஆப்பு. எத்தனை நாள் தான் நானும் வலிக்காத மாதிரி நடிக்கிறது? சொத்தை கேட்க போயிருக்கார்ல, மாத்தி மட்டும் தராம இருக்கட்டும். அப்புறம் இந்த ருக்கு யாருன்னு காட்டுறேன்.